இப்போ நம்ம பார்த்துக்கு இருக்கிறது மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை கடை. அருமையான நாட்டு பஸ்ஸு பாருங்கள். எங்கே தேடினாலும் இந்த மாதிரிலாம் கிடைக்காது. இதுதான் காளை, பெரிய காளை. இவங்களுக்கு பூரா ராஜா அதுதான். அந்த ஐயா தான் வளர்க்குறவர். கண்ணுக்குட்டிலாம் தெரியுது பார்த்தீங்களா? இப்படியே காலைல சூரிய உதயம் வரும்போதே வந்துடுறோம். நாட்டு மாடுகளுக்கு தான் நோய் நொடி எதுவும் தாக்காது. பார்த்துங்க, சூரிய உதிக்கையிலே காலையில் காலை நடந்து இந்த மாதிரி தெரிஞ்சால் தான், மாடு கண்ணோட தெரிஞ்சால் தான் நோய் நொடி எதுவும் வராது. இந்த மாதிரி நாட்டு பஸ்ஸு நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. அருமையான பஸ்ஸு பார்த்துக்குங்க. பஸ்ஸுவே இப்போ இருக்குன்னா இதனுடைய கன்றுக்குட்டிலாம் என்ன தரத்தில் இருக்கும். இந்த அடுத்து ஒரு 4 கன்றுக்குட்டி வாங்கியிருக்காங்க பேர் சொல்கிறதுக்கு பாருங்கள். அற்புதமான கன்றுக்குட்டி. சத்தத்தை பார்த்தீங்களா? வருங்கால ஜம்பவான்கள் இவர்களெல்லாம். ம் ம் பொறுமை பொறுமை ராசா பொறுமை. நாள் கிடக்கு. சரி சரி சரி. அடி அளவு. ஆ ம் சரி சரி சரி. ஆட. ம் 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 ம். இப்போ நம்ம பார்த்துக்கு இருக்கிறது மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை கடை. அருமையான நாட்டு பஸ்ஸு பாருங்கள். எங்கே தேடினாலும் இந்த மாதிரிலாம் கிடைக்காது. இதுதான் காளை, பெரிய காளை. இவங்களுக்கு பூரா ராஜா அதுதான். அந்த ஐயா தான் வளர்க்குறவர். கண்ணுக்குட்டிலாம் தெரியுது பார்த்தீங்களா? இப்படியே காலைல சூரிய உதயம் வரும்போதே வந்துடுறோம். நாட்டு மாடுகளுக்கு தான் நோய் நொடி எதுவும் தாக்காது. பார்த்துங்க, சூரிய உதிக்கையிலே காலையில் காலை நடந்து இந்த மாதிரி தெரிஞ்சால் தான், மாடு கண்ணோட தெரிஞ்சால் தான் நோய் நொடி எதுவும் வராது. இந்த மாதிரி நாட்டு பஸ்ஸு நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. அருமையான பஸ்ஸு பார்த்துக்குங்க. பஸ்ஸுவே இப்போ இருக்குன்னா இதனுடைய கன்றுக்குட்டிலாம் என்ன தரத்தில் இருக்கும். இந்த அடுத்து ஒரு 4 கன்றுக்குட்டி வாங்கியிருக்காங்க பேர் சொல்கிறதுக்கு பாருங்கள். அற்புதமான. ம் ம் பொறுமை பொறுமை ராசா பொறுமை. நாள் கிடக்கு. சரி சரி சரி. அடி அளவு. ஆ ம் சரி சரி சரி. ஆட. ம் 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 ம்.